வாஸ்து சாஸ்திரத்திற்கு என்று ஏதேனும் விதிமுறைகள் உண்டா சார்? அதேபோல் வாஸ்துவில் வகைகள் ஏதேனும் உண்டா சார்?
வாஸ்து சாஸ்திரத்துக்குன்னு கண்டிப்பாக விதிமுறைகள் உண்டு. அது நம்முடைய இன்ஸ்டியூட்டில் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கறது உண்டு. பேசிக்காக சில விஷயங்களை மட்டும் நீங்கள் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வாஸ்துல வகைகள் கேட்டீங்க. பொதுவாக வாஸ்து வந்து ரெண்டு வகையில் இருக்குது. ஒன்று வந்து தனி மனித வாஸ்து, இன்னொன்று வந்து பொது வாஸ்து அப்படின்னு சொல்லுவோம். நாம் அதிகமாக ஃபாலோ பண்ணக்கூடியது வந்து தனி மனித வாஸ்தை மட்டும்தான் அதிகமாக நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதுதான் நமக்கு தேவையும் கூட. பொது வாஸ்து இங்கே தேவைப்படாது. அது வந்து தேட்டர் கட்டுறதுக்கோ இல்லை வந்து ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கோ ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுக்கோ ஒரு மால் கட்டுறதுக்கோ, ஸோ இந்த மாதிரியான இடங்களுக்கு தான் அந்த பொது வாஸ்து தேவைப்படும். ஒரு கமர்ஷியலான இடங்களுக்கு அது வந்து ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சிக்கு அது வராது. அதனால் இந்த ரெண்டு டைப் ஆஃப் வாஸ்துல நம்ம பொது வாஸ்து தான் வந்து நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணி கொடுக்குறதும் கூட. ஓகே, இதுக்குன்னு தனி விதிமுறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக விதிமுறைகள் உண்டு. அதில் முதலாவது விதிமுறை பார்த்திங்கன்னா, இடத்த பார்க்குறதுக்கு முன்னாடி திசை பார்க்கணும். திசை தெரியாமல் நம்ம ஒரு இடத்த போய் செலக்ட் பண்ணக்கூடாது. அப்படி வாங்கக்கூடிய இடம் வந்து லேண்ட்ஸ்கேப் வந்து சமதளமாக இருக்கணும். மேடு பள்ளங்கள் எல்லாமே பார்த்து வாங்கணும். அதில் தெருக்குத்து, தெருப்பார்வை இந்த மாதிரி விஷயங்களும், நீர்நிலைகள், மலைகள், குன்றுகள், செல்ஃபோன் டவரு, கோவில் கோபுரங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து வாங்கணும். அடுத்ததாக அதில் கட்டக்கூடிய கட்டிடங்கள் சதுர சபகமாக இருக்கணும். ஒழுங்கற்ற அமைப்பில் கட்டக்கூடாது. அப்படி கட்டக்கூடிய கட்டிடத்தில் சதுர சகமாக சதுர சபகமாக கட்டணும் அப்படின்னா அந்த இடமும் சதுர சபகமாக இருக்கணும். ஒழுங்கற்ற இடங்களை வாங்கக்கூடாது. அப்படி கட்டக்கூடிய கட்டிடத்தில் உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வடக்கு கிழக்கு வடகிழக்கில் கண்டிப்பாக வரவேற்பறையோ அல்லது பெரிய விசாலமான ஒரு லிவிங் ஹால் கொடுக்கறது பெஸ்ட்டு. தென்மேற்கில் கண்டிப்பாக பெட்ரூம் வரணும். பெட்ரூம் இல்லாமல் கொடுத்தாலும் தவறு. சமையலறையை தென்கிழக்குலேயோ வடமேற்குலேயோ மாற்றி வச்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அதேமாதிரி கழிவறைகளை வீட்டுடைய வீட்டுக்குள்ளே தெற்கு மேற்கு பகுதியில் அமைச்சிக்கலாம். பூஜை அறையும் அதேமாதிரி தெற்கு மேற்கு அமைச்சிக்கலாம். மாடிப்படியும் வீட்டுக்குள்ளே தெற்கு மேற்கு அமைச்சிக்கலாம். வீட்டுக்கு வெளியில் அமைக்கக்கூடிய மாடிப்படி வடக்கு கிழக்கு வடகிழக்கு தவிர மற்ற பகுதிகள் அமைச்சிக்கலாம். காம்பவுண்ட் போட்டு வீடு கட்டுறதுன்றது அவசியமான ஒன்று. அதேமாதிரி வீட்டுக்கு வெளியில் அமைக்கக்கூடிய கழிவறை, கழிவுநீர் தொட்டியெல்லாம் வடமேற்கு தவிர வேறு பகுதியில் அமைக்கக்கூடாது. ஸோ இதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையான வாஸ்து விதிமுறைகள். இது இல்லாமல் இன்னும் சில விதிமுறைகள் உண்டு. இதில் வந்து அவுட்டோர்ஸ் போடுறது, கார் பார்க்கிங் போடுறது, மாட்டு கொட்டகை போடுறது, பண்ணை வீடுகள் கட்டுறது, விவசாய நிலங்களில் கட்டக்கூடிய வீடுகளுக்கு சில ரூல் இருக்குது. அதே மாதிரி கமர்ஷியலாக ஒரு இண்டஸ்ட்ரியல் கட்டுறதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது. அப்புறம் தொழில் பண்ணக்கூடிய இடங்களில் சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி கட்டணும். இந்த இதுதான் வாஸ்து சாஸ்திரத்துக்கு நான் சொல்லக்கூடிய விதிமுறைகள். இதை நீங்கள் முழுசாக டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய புத்தகத்தை வாங்கி படிங்க, அல்லது என்னுடைய வகுப்பில் வந்து கலந்துக்குங்க. உங்களுக்கு இதை வந்து மிக மிக டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து சில விளக்கமாக சொல்லித்தரேன் நான். ஸோ இந்த விதிமுறையை நீங்கள் கரெக்டாக ஆர்டர் வைஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னாவே உங்கள் வீடு நூறு சதவீதம் வாஸ்துப்படியான வீடாக இயல்பாகவே அமைஞ்சிரும். நீங்கள் அதுக்கு மேலே போய் ஆராய்ச்சியெல்லாம் பண்ண தேவையில்லை.